சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் பட்டை கோவிலில் நவராத்திரி உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடந்தது. அந்த நவராத்திரி உற்சவத்தினுடைய கடைசி நாளான இன்று விஜயதசமி. நேற்று பெருமாள் போய் அம்பு போட்டு வந்தாங்க. இந்த கடைசி நாளாக இன்னைக்கு பெருமாளுடைய சிரமம்லாம் போகணும்னு சொல்லி அம்பு போட்டு வந்த அந்த சிரமம் போகிறதுக்கோசரம் இந்த உற்சவத்தின் கடைசி நாளாக பெருமாள் வந்து சயன கோலத்தில் காட்சி தர்றாரு. சயன கோலத்தில் வந்து தாயார் வந்து கால் அமுக்கிற மாதிரி அந்த ஒரு சேவையில் இங்கே சேவை சாதிக்கிறாரு. இது வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஏன்னா பெருமாள் போயிட்டு வந்த அந்த களைப்பு போகிறதுக்குன்னு சொல்லி நவராத்திரியினுடைய பூர்த்திக்குன்னு சொல்லி தாயார் வந்து கால் அமுக்கிற மாதிரி அந்த ஒரு சன்னிவேஷத்தில் பெருமாள் இன்னைக்கு எழுந்தருளி இருக்காரு. இந்த வருஷத்துல ஒரு நாள் நடக்கக்கூடிய ரொம்ப விசேஷமான உற்சவம். அதால எல்லா பக்தர்களும் வந்து சேவிச்சு எம்பெருமானை வந்து அட்லீஸ்ட் நேரில் சேவிக்க முடியலன்னாலும் இந்த வீடியோ பதிவுலையாவது சேவிச்சு எல்லா விதமான க்ஷேமத்தையும் அனுகிரகத்தையும் பெறணும்னு பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.